பொதுவாகவே கிராமத்தில் எடுத்துட்டீங்கன்னா அந்த பழைய தாத்தா பாட்டிகள் சில விஷயம் சொல்லுவாங்க. இந்த ஜென்மத்தில் வந்து என்ன பாவம் செஞ்சேனோ தெரியல, மனுஷனா பிறந்துட்டேன், அடுத்த ஜென்மன் ஒரு ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் வந்து மனுஷனா பிறந்துடக்கூடாது, ஏதாவது காக்காவோ குருவியோ அப்படி ஏதாவது பிறந்துடணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்மலாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்போ நம்ம பெருசாக வந்து அந்த விஷயத்தெல்லாம் பெருசாக நம்ப மாட்டோம். என்ன அடுத்த ஜென்மங்குது, மறுபிறவிங்குது என்ன அப்படின்ட்டு நம்ம அதை வந்து ரொம்ப அசால்ட்டாக எடுத்திருப்போம். அதெல்லாம் நம்ம ரொம்ப நம்ப மாட்டோம். ஆனா உண்மையிலே மறுபிறவி அப்படிங்கிற விஷயம் வந்து உலகத்துல நல்ல நிறைய இடங்கள்ல நிறைய நாடுகள்ல நடந்திருக்குது. அதுவும் குறிப்பா ஒரு சில விஷயங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் நம்ம நாட்டுல நடந்திருக்கு. இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறாவது வருஷம், ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னால நம்ம நாட்டுல நடந்த ஒரு மறுபிறவி உண்மை சம்பவத்தை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது என்னன்னா, ஒரு நாலு வயசு சின்ன பொண்ணு திடீர்னு ஒரு நாள் அவங்க அப்பா அம்மாட்ட என்ன சொல்லுதுன்னா, இது வந்து என்னுடைய வீடே கிடையாது. டெல்லியில இந்த சம்பவம் வந்து டெல்லியில நடக்குது. அந்த பொண்ணோட வீட்டுல இருந்துட்டு அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மாட்ட பார்த்து சொல்லுது, இது என்னுடைய வீடே கிடையாது, என் வீடு வந்து இங்க இல்ல, அது வந்து மதுராவில இருக்கு. அதாவது உத்தரப்பிரதேசத்துல ஒரு இடத்த நூத்தம்பது கிலோமீட்டர் தாண்டி ஒரு இடத்த காட்டி என் வீடு அங்கெல்லாம் இருக்குது, என்னோட புருஷன் நாலு வயசு பொண்ணு, எல்கேஜி யூகேஜி படிக்கிற வயசு, நாலு வயசு பொண்ணு வந்து என்னோட புருஷன் வந்து அங்க இருக்கிறாரு மதுராவில, நூத்தம்பது கிலோமீட்டருக்கு அங்க உள்ள ஒரு இடத்த சொல்லி அங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுது. திடீர்னு திடீர்னு ஒரு நாள் பார்த்தா நான் அங்க க- என்னோட வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பிட்டு நிக்குது போறதுக்காக. இதை வந்து இது அந்த டைம்ல வந்து காந்தியடிகள் பீரியட் இருந்த டைம் வந்து இதை வந்து ஸ்கூல்ல வந்து ஹெட் மாஸ்டருக்கு தெரிஞ்சு அந்த தலைமை ஆசிரியர் வந்து அங்க உள்ள டீச்சர்ஸ் வந்து அனுப்பி அதை வந்து அவரை அந்த சிறுமி சொல்ற ஆள் உண்மையிலே அந்த ஊர்ல இருக்குதா, ஏதோ இது சொல்ல அது சொல்லதை பார்த்தா ரொம்ப ரியலா சொல்லுதே, உண்மையிலே அப்படி ஒரு ஆள் இருக்குதான்னு விசாரிக்கும் போது அந்த பொண்ணு சொல்ற அந்த சிறுமி சொல்ற அதே ஆள் அதே பேர்ல அதே இதுல ஊர்ல ஒரு ஆள் உண்மையிலே இருக்காரு. ஆனா அந்த பொண்ணு அந்த சின்ன பொண்ணு வந்து அதுக்கு முன்னாடி அந்த ஆளை ஒரு நாளும் பார்த்தது கிடையாது, பக்கத்துலயும் கிடையாது, கிட்டத்தட்ட நூத்தம்பது கிலோமீட்டர் இருக்காங்க. ஒரு ஆள் உண்மையில இருக்கிறாரு. காந்தியடிகள் பீரியட்ல இது நடந்ததுனால மகாத்மா காந்தி அந்த டைம்ல இருந்த டைம்ல அவர் ஒரு விசாரணை கமிஷன் ரெடி பண்ணி அந்த இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு அதை பத்தி டீட்டெயில்டா வந்து விசாரிக்க சொல்றாரு. இந்த விசாரணை கமிஷன் வந்து இதை டீட்டெயிலா விசாரிச்சு விசாரிச்சு ஆமா உண்மைதான், இந்த பொண்ணு சொன்ன மாதிரி அங்க ஒரு ஆள் இருக்கிறாரு, இந்த பொண்ணு சொல்றது எல்லாமே உண்மைதான், அப்ப இந்த பொண்ணு வந்து ஒரு மறுபிறவி தான் உண்மையிலே அப்படின்ட்டு அறிக்கை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்மளுடைய ரெக்கார்ட்ல வந்து இது இருக்குது. இது ஒரு உண்மை சம்பவம். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு டீட்டெயில்டா நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். பட் அதெல்லாம் சொல்ல முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம், நான் Christy. என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஆக்சுவலா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல நடந்தது, ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னால நடந்தது. டெல்லியில நடந்த சம்பவம் இது. ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்னா, ஒரு சின்ன பொண்ணு, ஒரு எல்கேஜி யூகேஜி படிக்கிற வயசு தான் இருக்கும் அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணு திடீர்னு ஒரு நாள், ஒரு நாலு வயசு பொண்ணு திடீர்னு ஒரு நாள் வந்து அவங்க அப்பா அம்மாட்ட என்ன சொல்லுதுன்னா, இது என்னோட வீடே கிடையாது, நான் வந்து என் வீட்டுக்கு போகணும், என்னோட வீடு இது கிடையாது, மதுராவில் இருக்குது என்னோட வீடு. அதாவது அந்த பொண்ணு இருக்குது டெல்லி, மதுராங்கிறது உத்தரப்பிரதேசத்துல மதுராங்க ஒரு இடத்த சொல்லி அங்கதான் என்னோட வீடு இருக்குது. அது இவங்க இருக்க இடத்துல இருந்து நூத்தம்பது கிலோமீட்டருக்கு அங்க இருக்குது. அந்த பொண்ணு அதுக்கு முன்னாடி அங்க போனது கிடையாது, பார்த்தது கிடையாது, எதுவுமே தெரியாது அதை பத்தி. திடீர்னு ஒரு நாள் இப்படி நாலு வயசு குழந்தை, எல்கேஜி யூகேஜி படிக்கிற வயசு, இது என்னோட வீடே கிடையாது, என்னோட வீடு மதுராவில் இருக்குது, நான் அங்க போனோம், அங்க என்னோட வீட்டுக்காரர் என்னோட புருஷன் வந்து அங்கதான் இருக்காரு அப்படின்னு ஒரு நாலு வயசு பொண்ணு திடீர்னு வந்து சொல்லுது. இவங்களுக்கு பேரண்ட்ஸுக்கு வந்து ரொம்பவே ஷாக்கா இருக்குது, என்னடாச்சு அப்படின்னு. இப்படி யாரு இருந்தாலும் ஒரு சின்ன பிள்ளை வீட்டுல சொல்லும்போது உடனே பேரண்ட்ஸ் சத்தம் போட தான் செய்வாங்க. உடனே இவங்க பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, என்ன லூஸ் மாதிரி பேசுற, உன் வயசுக்கு தக்கவாறு பேசு, இது என்ன பேச்சு, ஒரு சின்ன பிள்ளை எப்படியா பேசுவாங்க அப்படின்னு வந்து அந்த பிள்ளைய வந்து திட்டுறாங்க. ஆனா அந்த பிள்ளைக்கு வந்து அதெல்லாம் அது பெருசா மைண்ட் பண்ணல, அதை வந்து அப்படி பெருசா எடுத்துடாம அது பாட்டுக்கு அதை விட்டுருது. இந்த சம்பவம் இப்படி போயிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு நாள் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு மறுபடி அந்த பொண்ணுக்கு வந்து ஆறு வயசு ஆகுது. ஆறு வயசு ஆகும்போது வீட்டில் ஒரு நாள் வந்து நல்ல புது ட்ரெஸ்லாம் எடுத்து போட்டுட்டு எங்கேயோ ஊருக்கு கிளம்புற மாதிரி கிளம்பிட்டு இருக்குது. ஸோ இவங்க பேரண்ட்ஸ் வந்து, அந்த பொண்ணு பேர் வந்து சாந்தி தேவி. அப்போ இந்த சாந்தி தேவி வந்து என்ன பண்றா, ரூம்ல போன ஆள் என்ன வெளியில வரலையே, என்ன பண்றா அப்படின்னு போய் பேரண்ட்ஸ் பார்க்கும்போது இந்த பொண்ணு வந்து எங்கேயோ ஊருக்கு போற மாதிரி கிளம்பி நிக்குது புது ட்ரெஸ்லாம் போட்டு. அப்போ இவங்க பேரண்ட்ஸ் கேட்கறாங்க, என்னம்மா பண்றா, என்ன புது ட்ரெஸ்லாம் போட மாதிரி என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து இப்படி மதுரா போறேன், என்னோட வீடு இது கிடையாது, நான் என்னோட புருஷன் அங்க இருக்காரு, நான் அங்க கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இவங்க வந்து ஏதோ சரி இந்த மாதிரி ஏற்கனவே இந்த மாதிரி நடந்ததுனால இவங்க அந்த ஆறு வயசு குழந்தைய, அந்த சின்ன பிள்ளைய ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஏஜ், அந்த பிள்ளைய வந்து சமாதானப்படுத்தி ஏதோ ஆறுதலா சில விஷயங்கள் சொல்லி அப்படி சமாதானப்படுத்துறாங்க. இந்த கதை வந்து அந்த ஏரியாவில் அவங்க ஊர்ல வந்து பயங்கர பரபரப்பாகவே ரொம்ப பேசப்படுது. கடைசியில் அந்த கதை வந்து அந்த பிள்ளை படிக்கிற ஸ்கூலுக்கும் போகுது. இது வந்து ஹெட்மாஸ்டர் அங்குள்ள தலைமை ஆசிரியர் காதுக்கு வந்து போகுது. அந்த தலைமை ஆசிரியர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பிள்ளையை கூப்பிட்டு வந்து விசாரணை பண்றாங்க. என்னம்மா இப்படி கேள்விப்பட்டனே, என்னாச்சு, என்ன கதை அப்படிங்கும்போது இந்த ஆறு வயசு குழந்தை வந்து சொல்லுது, நான் இங்க வீட்டில் என்ன சொல்லிச்சோ அதே விஷயத்தை தான் அங்கேயும் சொல்லுது. என்னோட வீடு வந்து இது கிடையாது, என்னோட ஊர் இது கிடையாது, என்னோட வீடு வந்து மதுராவில் இருக்குது, என்னோட வீட்டுக்காரங்க என்னோட ஹஸ்பண்ட் வந்து அவரோட பேர் முத கொண்டு, அவரோட பேர் கே கேதர்நாத், அவர் வந்து ஒரு வியாபார ஒரு வியாபாரி அப்படின்ட்டு இந்த பிள்ளை வந்து சொல்லுது. அப்போ இவங்களுக்கு வந்து என்னடா அந்த பிள்ளை இப்படி சொல்லுது, ஒரு ஆறு வயசு பிள்ளை அந்த மாதிரி இது சொல்லுதா, என்ன கதை அப்படிங்கும்போது சரி இருந்தாலும் இவங்களுக்கு வந்து மனசு கேட்காம இவங்க வந்து ஒரு ஸ்கூல்ல உள்ள சில டீச்சர்ஸ் ஒரு டீம் ரெடி பண்ணி இவங்க வந்து அந்த புள்ள சொல்ற இடத்துல இப்படிலாம் ஒன்றும் இருக்காது, இருந்தாலும் சரி விசாரிச்சு தான் பார்ப்போம் அப்படின்ட்டு உத்தரப்பிரதேசத்துல நூற்றி கிலோமீட்டர் தாண்டி அங்கே உத்தரப்பிரதேசத்துல வந்து மதுரா அப்படிங்கிற இடத்துல போய் இப்படி பேர் சொல்லி கேதார்நாத் அப்படின்ட்டு யாராவது இருக்காங்களா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அங்க விசாரிக்கும் போது அங்க ரியலாவே கேதார்நாத்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அப்போ அவரை கூப்பிட்டு நீங்க வந்து என்ன பண்றீங்க என்ன அப்படின்னு அவரோட கதையை கேட்கும்போது அவர் என்னோட பேர் வந்து கேதார்நாத், என்னோட ஒய்ஃப் பேர் வந்து லுங்கிடி தேவி, பேர் கூட மேட்ச் ஆகுது. இந்த இவரோட ஒய்ஃப் வந்து லுக்டி தேவி, அந்த சின்ன பிள்ளை பேர் வந்து சாந்தி தேவி. அப்போ இவர் என்னோட பேர் கேதார்நாத், நான் வியா நான் ஒரு வியாபாரி, என்னோட ஒய்ஃப் பேர் வந்து லுக்டி தேவி. இப்படி எனக்கு வந்து ஒரு பையன் வந்து பிறந்தான், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால ஒரு பையன் பிறந்தான். அந்த பையன் பிறந்த உடனே என்னோட ஒய்ஃப் வந்து இறந்துட்டாங்க அப்படின்ட்டு இவரோட கதையை சொல்றாரு, இவரோட சொந்த கதையெல்லாம் சொல்றாரு. சொல்லும்போது இவங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காகவே இருக்குது. ஏன்னா இந்த அந்த கேதார்நாத்துங்கிறவரை இங்கே கூட்டிட்டு வந்தாங்க ஸ்கூலுக்கு. கூட்டிட்டு வந்து விசாரிக்கும் போது இந்த புள்ள சொன்னதும் அவரு சொன்னதும் ரொம்ப மேட்ச் ஆகுது. ஸோ இவங்க இவர்கிட்ட வந்து இப்படி சொல்லும்போது இந்த புள்ள வந்து என்னமோ இந்த ஆளை வந்து அந்த கேதார்நாத்துங்கிறவர் வந்து புருஷன், இவர் தான் என் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த புள்ள, அவர் வந்து இதுக்கு முன்னாடி அவர் அந்த புள்ள பார்த்ததே இல்லை. அந்த அவரை பார்த்த உடனே ஏதோ ரொம்ப தெரிஞ்ச ஆள் மாதிரி ரொம்ப அவங்ககிட்ட வந்து ரொம்ப க்ளோஸாகவே பேச ஆரம்பிச்சிருச்சு. அந்த கேதார்நாத்துங்கிட்டையும் சரி, அங்கே வந்திருக்க அவங்க சொந்தக்காரங்கிட்டையும் சரி, நல்லா நல்லா ரொம்ப நார்மலாக பேச ஆரம்பிச்சிருச்சு. அந்த கேதார்நாத் வந்து கடைசியில் அவருக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஓகே இது வந்து என்னோட மனைவி இப்படி இறந்த பிறகு மறுபிறவியா வந்து பிறந்திருக்காங்க, அதுதான் அந்த சாந்தி தேவி அப்படின்னு அவர் கேதார்நாத் வந்து ரொம்ப அது ரொம்ப தீவிரமாக அதை அக்செப்ட் பண்றாரு. வேற என்ன பண்றது அப்படின்ட்டு அவரு அந்த பழைய நடந்த சோக கதைகள் எல்லாம் சொல்லி அவரே அவருக்கு ஒரு ஆறுதல் பேசிட்டு சரி அப்படின்னு அங்கிருந்து கிளம்புறாரு. இந்த பிள்ளையும் அப்படி அவங்ககிட்ட நல்லா பேசிட்டு நார்மலாக அப்படி இருக்குது சின்ன பொண்ணுங்கனால. இந்த சம்பவம் வந்து ரொம்பவே அந்த டைம்ல வந்து ரொம்ப பயங்கரமா பேசப்படுது. இந்த விஷயம் வந்து மகாத்மா காந்தி காதுக்கு போகுது. மகாத்மா காந்தி என்ன பண்றாருன்னா, ஒரு விசாரணை, அதை அதை பத்தி டீட்டெயிலாக விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு விசாரணை கமிஷன் ஒன்று அமைக்கிறாரு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாவது வருஷம் நவம்பர் பதினஞ்சாம் தேதி ஒரு விசாரணை கமிஷன் அமைக்க அமைக்கிறாரு. அமைச்சு இந்த பிள்ளைய கூப்பிட்டு இந்த பிள்ளையும் அவங்க பேரண்ட்ஸையும் கூட்டிட்டு வந்து இவர் உத்தரப்பிரதேசத்துக்கு அங்க மதுரா அங்க அப்படிங்கிற அந்த சிட்டிக்கு போறாரு. அங்க போய் அவரையும் கூப்பிட்டு அந்த அந்த பிள்ளை சொன்ன அந்த ஆளையும் கூப்பிட்டு, அதாவது அந்த கேதார்நாத் அவரையும் அவரு பையன், அவருக்கு ஒரு பையன் இருக்கிறான், அந்த பையனையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது புள்ள வந்து கதை உண்மை கதை தெரிய வருது. அப்பதான் ஓகே இந்த புள்ள வந்து அந்த கேதார்நாத்தோட இறந்து போன மனைவி லுக்டி தேவி இருக்காங்களா, அவங்க இறந்த பிறகு இந்த புள்ள வந்து மறுபிறவியா வந்திருக்கு சாந்தி தேவி அப்படின்ட்டு அப்படின்னு அவங்க ரொம்ப அதை சீரியஸாவே நம்புறாங்க. இந்த புள்ள அங்க கூட்டிட்டு போனாங்களா, அங்க அந்த புள்ள என்ன பண்ணுதுன்னா அவங்க கேதார்நாத் அவங்க சொந்தக்காரங்க கூட ரொம்பவே க்ளோஸா பேச ஆரம்பிக்குது. வரும்போது அந்த அவங்க அந்த கேதார்நாத் அந்த சொந்தக்காரங்கிட்ட என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க வந்து என்னோட மரண நான் சா சாகுறதுக்கு மரண படுக்கையில் இருக்கும்போது நான் சில விஷயங்கள்லாம் சொன்னேன், அதெல்லாம் நீங்க ஒண்ணுமே நீங்க நிறைவேற்றல அப்படிங்கிற மாதிரி அந்த கேதார்நாத்தோட சொந்தக்காரங்கிட்ட சொன்னதா அந்த அறிக்கையில வந்து எல்லாம் இது பண்ணியிருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவம் வந்து அந்த டைம்ல ரொம்பவே பரபரப்பாக வந்து பேசப்பட்டிருக்கு. ஸோ ஃபைனலாக நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல வந்து அந்த மகாத்மா காந்தி அமைச்ச அந்த விசாரணை டீம் வந்து விசாரணை கமிஷன் டீம் வந்து இது உண்மைதான், இந்த மறுபிறவி அப்படிங்கிறது இது வந்து வந்து ஒரு மறுபிறவி விஷயம்தான். இந்த புள்ள வந்து அந்த இறந்து போன அவரோட மனைவிக்கு பதிலாக அவ அந்த இறந்து போன அவரோட மனைவி தான் மறுபிறவி அந்த புள்ள உருவத்துல பிறந்திருக்காங்க அப்படின்ட்டு அந்த விசாரணை கமிஷன் வந்து அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் என்னது என்ன ஆகுதுன்னா, அந்த புள்ள வந்து அப்புறம் அப்படி வளர்ந்து வளர்ந்து பெரியவளா ஆகுது இந்த சின்ன பொண்ணு. அதுக்கப்புறம் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்லையும் சரி நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல அப்படி ஒரு ரெண்டு வாட்டி இந்த மறுபிறப்பு சம்பந்தமான கதைகளை வந்து இந்த பிள்ளை சில இடங்கள்ல வந்து பேட்டியா கொடுத்துருக்குது. அதுக்கப்புறம் அந்த பிள்ளை வந்து இந்த இந்த நினைவாகவே இருந்ததுனால, ஏன்னா ஏற்கனவே இந்த பிள்ளை பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து நம்ம ஏற்கனவே கல்யாணம் ஆகிட்டு நம்ம இந்த மாதிரி நம்ம புருஷன் இவரு அப்படின்னு அந்த நினைவுல வாழ்ந்ததுனால அந்த பிள்ளை மறுபடியும் இந்த பிள்ளை மறுபடியும் கல்யாணமே பண்ணலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் டிசம்பர் இருபத்தி ஏழாவது இரு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அந்த பிள்ளைக்கு கிட்டத்தட்ட அப்போ வந்து ஒரு அறுபத்தோரு வயசு ஆகுது. அப்போ அந்த பிள்ளை வந்து கல்யாணம் பண்ணாமலே நார்மலாக அப்படி வாழ்ந்து அப்படி இறந்துடுது. இந்த பர்டிகுலர் சம்பவம் வந்து நம்ம நாட்டில் ரியலாக நடந்த சம்பவம் இது. இதை வந்து விசாரணை கமிஷன் போட்டு இதை வந்து உறுதிப்படுத்தி இதை வந்து அறிக்கையும் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த பர்டிகுலர் சம்பவம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த அடுத்த ஜென்மம், மறுபிறவி, இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கா? இந்த மாதிரி கதைகள், மறுபிறவி சம்மந்தப்பட்ட கதைகள் நீங்கள் ஏதாவது இது மாதிரி பழைய ஆள்கிட்ட ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.